ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு வீடியோவில் தாவரங்களின் முக்கியத்துவம் பற்றி 10 வரி கட்டுரைகளை தான் வீடியோவில் பார்க்க இருக்கிறோம். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க Mahendran எஜுகேட் சேனலை இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோக்கு லைக் பண்ணாமல் பார்க்குறவங்க இப்போ ஒரு லைக் பண்ணிக்கோங்க. உங்களோட கருத்துக்கள் எதுவாக இருந்தாலும் மறக்காமல் கமெண்டில் லீவ் பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு ஒன், தாவரங்கள் நமக்கு உணவு தருகின்றன. காய்கறிகள், பழங்கள், தானியங்கள் எல்லாம் தாவரங்களில் இருந்துதான் கிடைக்கின்றன. உங்களுக்கு தேவைப்படக்கூடிய கண்டென்ட்ஸ் எது இருந்தாலும் சரி, அதை கமெண்டில் வந்துட்டு லீவ் பண்ணுங்கள். அதை பற்றின கட்டுரை அல்லது பேச்சு போட்டிக்கு தேவையான தலைப்புகள் எதுவாக இருந்தாலும் அதை கமெண்டில் லீவ் பண்ணுங்கள். அதை பற்றின வீடியோஸ் வந்துட்டு போஸ்ட் பண்ணுறேன். செகண்ட் ஒன், சுவாசிக்க தேவையான ஆக்சிஜனை தாவரங்கள் வெளியிடுகின்றன. நாம் வெளியிடும் கார்பன் டை ஆக்சைடை அவை எடுத்து கொள்கின்றன. தேர்ட் ஒன், தாவரங்கள் பூமியின் வெப்பநிலையை சீராக வைக்க உதவுகின்றன. ஃபோர்த் ஒன், மழை பெய்ய தாவரங்கள் முக்கிய காரணம் ஆகின்றன. வீடியோக்கு லைக் பண்ணாதவங்க ஒரு லைக் பண்ணிட்டு பாருங்கள். ஃபிஃப்த் ஒன், மரங்கள் மண்ணரிப்பிலிருந்து பாதுகாக்கின்றன. சிக்ஸ்த் ஒன், தாவரங்கள் பல உயிரினங்களுக்கு வாழ்விடமாக உள்ளன. செவன்த் ஒன், மருந்து பொருட்கள் தயாரிக்க பல தாவரங்கள் பயன்படுகின்றன.
எயித் ஒன், காகிதம், மரச்சாமான்கள் போன்ற பல பொருட்கள் தயாரிக்க மரங்கள் பயன்படுகின்றன. நைன்த் ஒன், நம்ம சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூட இருக்கிற அந்த ஆல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. தாவரங்கள் சுற்றுச்சூழலை அழகுபடுத்துகின்றன, மன அமைதியை தருகின்றன. லாஸ்ட் ஒன், தாவரங்கள் இல்லாமல் மனிதர்கள் உயிர் வாழ முடியாது. Thank you.